மார்ச் 10ஆம் தேதி 20ஆம் நூற்றாண்டின் தமிழ் பல்துறை அறிஞர்களுள் முக்கியமானவராக இருந்த பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அவர்களுடைய பிறந்த நாள். சேலம் மாவட்டம் சமுத்திரம் என்ற பகுதியில் பிறந்தவர். இவரின் இயற்பெயர் ராசமாணிக்கம். பல இன்னல்களை சந்தித்திருந்தாலும் தமிழுக்காகவும் தமிழ் மக்களுக்காகவும் கடைசி வரை போராடியவர். விளையும் பயிர் முளையிலே தெரியும் என்பார்கள். உண்மைதான். பள்ளிக்கூடத்தில் படிக்கும் போதே குழந்தை என்ற பெயரில் கையெழுத்து ஏடு தொடங்கி நடத்தியவர். சிறு வயதில் இருந்தே தமிழ் மீது ஒரு தீராத காதல் அவருக்கு. அவர் வளர வளர அந்த பற்றுதலும் சேர்ந்தே வளர்ந்தது. துரைமாணிக்கம் என்ற பெயரிலும் அருணமணி என்ற புனை பெயரிலும் பல படைப்புகளை தந்தவர். பாரதியால் வசீகரிக்கப்பட்டவர் பாரதிதாசன். அந்த பாரதிதாசனால் வசீகரிக்கப்பட்டவர் தான் பெருஞ்சித்திரனார். படிப்பெல்லாம் முடிந்த கையோடு அஞ்சல் துறையில் அரசாங்க உத்தியோகத்தில் அமர்ந்தார். ஆனால் தமிழ் மீது அவருக்கு இருந்த பற்றுதலும் சாதி வேறுபாடுகள் மீது அவருக்கு இருந்த வெறுப்பும் அவரை 1959ஆம் ஆண்டு தென்மொழி என்ற பெயரில் இதழை தொடங்க வைத்தது. ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் நடந்து கொண்டிருந்த சமயம் அது. எனவே மக்களுக்கு தமிழ் மீது பற்றுதலை வளர்க்க தன் எழுத்துக்களை பயன்படுத்தினார் பெருஞ்சித்திரனார். அவரின் கட்டுரைகளும் பாடல்களும் மக்களிடையே பெரிய தாக்கத்தையே ஏற்படுத்தியது. அதன் விளைவு, அரசால் குற்றம் சாட்டப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். அதனால் அரசாங்க உத்தியோகத்தையும் இழந்தார். மிகுந்த மகிழ்ச்சியோடு முழு நேரமும் தன்னுடைய தென்மொழி இதழுக்காக உழைக்க ஆரம்பித்தார். இது தவிர மாணவர்களுக்கு உதவும் வகையில் தமிழ்ச்சிட்டு என்ற இதழை ஆரம்பித்தார். தமிழின் பெருமையை உணர்த்தும் வகையில் பல கட்டுரைகள், பல பாடல்கள் எல்லாம் எழுதினார். எளிமையான பாடல்கள் மூலமாக நல்ல கருத்துக்களை மாணவர்கள் மனதில் விதைத்தார். குழந்தைகளுக்காகவே அவர் பல பாடல்களை எழுதியிருக்கிறார். அதை தொகுத்து பாச்சோறு என்ற ஒரு புத்தகத்தை வெளியிட்டிருக்கிறார். அதில் குடையும் செருப்பும் என்ற தலைப்பில் ஒரு பாடல் இருக்கிறது. குடையும் செருப்பும் பேசின, பல குறைகள் சொல்லி ஏசின, நடையில் நடந்த நாடகம் இதை நாம் எல்லாரும் பாடுவோம். செத்த மாட்டின் உறுப்பே, தோல் செருப்பே, உன்மேல் வெறுப்பே, முகத்தை பார்த்தால் கருப்பே, உடல் முழுவதும் கம்பி விரிப்பே, காலில் கிடக்கும் எருமை உன் கதையில் என்ன பெருமை, நெருப்பின் மீது நடப்பேன், குத்தும் நெருஞ்சி முள்ளில் படுப்பேன், நிழலை என்றும் கொடுப்பேன், வந்து நனைக்கும் மழையை தடுப்பேன், காற்றால் உனக்கு நடுக்கம், நல்ல கடும் இருட்டில் ஒடுக்கம், நீரை கண்டு நெருங்கி நீ நனைவாய் உடலும் சுருங்கி, இரவும் பகலும் நண்பன் யாருக்கும் என்னால் இல்லை துன்பம், கையில் பிடித்து மதிப்பார் உன்னை காலில் போட்டு மிதிப்பார், உன்னையும் நானே சுமப்பேன், இதை உணர்ந்து கொள்ளுவாயே. உனக்கும் நிழலை கொடுப்பேன், இதை உணர்ந்து கொள்வாய் நீயும். மேலே நின்று காப்பாய், கீழே மண்ணில் தங்கி காப்பேன். நமக்குள் எதற்கு பகையே, இனி நண்பராகி போவோம் என்று இந்த பாடல் வரிகள் வருகின்றன. மிகவும் எளிமையான மொழி, அதுவும் குழந்தைகளுக்கு ஏற்றது போல உள்ளது. ஆனால் அதில் ஒளிந்திருக்கும் கருத்து அது மிகவும் ஆழமானது. ஏற்றத்தாழ்வுகள் இல்லை. ஜாதியின் அடிப்படையில் உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்று பார்ப்பது மூடத்தனம். செருப்பு தைப்பவர் இல்லை என்றால் அடிக்கும் வெயிலுக்கு நம் கால்கள் பொசுங்கி போய்விடும். விவசாயிகள் இல்லை என்றால் நம் வயிறு சுருங்கி போய்விடும். நெசவாளர்கள் இல்லை என்றால் நம் மானம் கப்பலேறிவிடும். தூய்மை பணியாளர்கள் இல்லை என்றால் தெருக்கள் நாறிவிடும். மனிதன் ஏதோ ஒரு வகையில் ஒருவருக்கொருவர் உதவி கொண்டுதான் இருக்கிறான். இதில் கீழே மேலே என்ற பாகுபாடுகள் இல்லை என்ற அழகான கருத்தை தான் இந்த பாடலின் மூலம் நான் பார்க்கிறேன். பிஞ்சுகளின் மனதில் சமத்துவத்தையும் நல்ல சிந்தனைகளையும் பதிய வைக்கும் வண்ணமாகவே பெருஞ்சித்திரனாரின் குழந்தை பாடல்கள் அமைந்துள்ளன. இன்றைய பயனோ நேற்றைய உழைப்பு, இன்றைய சிறுவர் நாளைய உலகம். நன்று செய்வதே நமக்கு நல்வாழ்க்கை, என்றும் அழியாதிருப்பது புகழே என்று கூறுவார் பெருஞ்சித்திரனார். ஆம், நல்ல பல கருத்துக்களையும் நம் மொழியின் பெருமைகளையும் விதைத்தார். ஆதலால் தான் இன்றும் தமிழ் மொழியின் மேம்பாட்டை பற்றி சிந்திக்கும் ஒவ்வொருவரது உள்ளத்திலும் பாவலரேறு பெருஞ்சித்திரனாரின் பெயர் நிலைத்து இருக்கிறது. தன் இதழில் மட்டும் இல்லாமல் பகுத்தறிவு, தென்றல், முல்லை, வானம்பாடி, தமிழ்நாடு, செந்தமிழ்ச்செல்வி, விடுதலை, உரிமை முழக்கம், தேனமுதம், சனநாயகம், குயில் முதலிய இதழ்களிலும் தன் படைப்புகளை வரைந்தார். பள்ளிப்பறவைகள், கற்பனை ஊற்று, ஐயா, கனிச்சாறு, ஆறு பருவத்திருக்கூத்து, கொய்யாக்கனி, பாவிய கொத்து, உலகியல் 100, தன்னுணர்வு போன்ற நூல்கள் மிகவும் பிரபலமானவை. அவர் எழுதிய திருக்குறள் மெய்ப்பொருளுரை நம் மொழியின் களஞ்சியமாகவே இருக்கிறது. இவர்தம் நினைவை போற்றும் வண்ணம் சென்னை மேடவாக்கத்தில் பாவலரேறு தமிழ்க்களம் என்னும் நினைவகம் அமைக்கப்பட்டுள்ளது. தமிழ் தேசிய தந்தை என்று அழைக்கப்படும் பெருஞ்சித்திரனார் அவர்களை வணங்குகிறது வாங்க பயணிக்கலாம். அறம் பெருகும் தமிழ் படித்தால், அகத்தில் ஒளி பெருகும், திறம் பெருகும், உரம் பெருகும், தீமைக்கெதிர் நிற்கும் மரம் பெருகும், ஆண்மை வரும், மருள் விலகி போகும், புறம் பெயரும் பொய்மையெல்லாம் புதுமை பெறும் வாழ்வே. ஆம், தமிழ் படித்தால் வாழ்வு புதுமை பெறும். மற்றொரு பதிவில் சந்திக்கும் வரை விடைபெறுவது ஞான சண்முகாதேவி.